என்ன திருமாங்கல்யா? திருமாங்கல்யா என்ன?
கொஞ்சம் கொஞ்சம்
இருட்டி ஒரு நிமிஷம், கொஞ்ச நேரம் இருட்டி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருட்டி வாரு. தண்ணி வேற இன்னைக்கு வேற நல்ல தண்ணி வேற வந்து தொலையில. என்னடி எதுக்கு இப்படி நடுக்கிற?
கொஞ்சம்
இரு வார. எங்க போறதெல்லாம் இங்கதான் சத்திரம் ஆட்டம், சத்திரம் சாவடி ஆட்டம். என்ன நடுங்குது, குளிருதா?
ஆமா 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 ஆமா.
மூஞ்ச காமிச்சு தொலை. இரு வார. என்ன எதுக்கு நீ இப்படி வாரீங்க, இங்க வாரீங்க? ஆஸ்பத்திரிக்கு போய் தொலைய வேண்டியதானே.
பாக்கித்தம்மாவை பார்க்கலாம் வந்தா சரியாயிரும்.
ஆகும் ஆகும்.
வாங்க பாக்கித்தம்மா. ஐயோ
ஐயோ என்ன
இது என்னம்மா அருவா அரு அருவாள்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
இளநிய குடிச்சு சரியா போயிடுவான்.
அம்மா சொல்றது கேளுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் தைராய்டு,
வேகமா பேசுறியே, கிட்ட வந்து காமிச்சா அவளை.
கொஞ்சம் தைராய்டு, கொஞ்சம் தைராய்டு, கொஞ்சம் சுகரு, கொஞ்சம் வந்து கல், கொஞ்சம் ப்ரெஷரு, கொஞ்சம் லோ பேபி, லோ பேபி.
Low பேபியா? Low BP தாண்டி இருக்குது.
ஐயோ லோ பேபி சொன்னாங்க, அதான்
லோ பேபி இல்லடி, லோ பிபி.
Low baby. அதனால நெல்லிக்காய் கொஞ்சம், வாழைத்தண்டு கொஞ்சம் எல்லாம் கொண்டு வந்தீங்க பாருங்களே, குடிக்கிறது. ஐயோ ஆமா
ஏந்தி காலையில குடிக்கிறதுக்கு அது நெல்லிக்காய் சூசு, வாழைத்தண்டு.
நெல்லிக்காய் வாழைத்தண்டு.
உறவுகளே, குடிக்கிற ஜூஸை பாருங்க. காலையில வெறும் வயிற்றுல எவ்வளவு பாருங்க. ஏந்தி எங்க எவ்வளவு உலகெல்லாம் வச்சிருந்த பானை தூக்கிட்டு வந்துட்டியா வீட்டுக்கு?
இல்ல.
நான் இப்ப போட்டேம்மா.
வேறுமா அரைச்சு தாமா வச்சிருக்கிறா. ஐயோ,
நாலு கிலோ நெல்லிக்காய் நெல்லிக்காய் எட்டு கிலோ வாழைத்தண்டு வாழைத்தண்டு குடிக்க சொல்லியிருக்காங்கம்மா.
நாலு கிலோ ஆ எட்டு கிலோ வாழைத்தண்டு. ஆ சரி சரி.
அதனாலதான் குடிக்கிறேன்.
ஆ வேற?
குடிக்கலான்னு வந்தேன்.
ஆ
சரி பாக்கியத்தம்மாவை பார்த்துட்டு போகலாம், அதனால அவங்க முன்னாடி குடிச்சா
ஆ பார்த்துட்டு போனோம்னா அப்படியே அங்க போய் முடிஞ்சிடலாம். ஆ
அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்லலாமா நீங்க?
வேற எப்படிலாம் சொல்லுவாங்க? ஏண்டி இம்பிட்டு நடுக்கத்தோட இங்க தூக்கிட்டு வாரி, அதுதான் ஏண்டி உல ஏண்டி நான் சொல்றேன் கேளு, இவ்வளவு அரைச்சு குடிச்சா உடம்புக்கு கேடு இல்லையா?
ஐயோ
அடியே
ஐயா நல்லது ஐத்து சொன்னாருமா.
என்னன்னு நாலு நாளுக்கு அரைச்சு குடிக்க சொன்னாரா? எந்த வைத்தியர் சொன்னார் நாலு நாளுக்கு?
ஆ நான் காட்டுறேன்.
காட்டுவேன், நீ இருந்தா தானே காட்டுவேன். கேடு கட்டவளை ஏண்டி இவ்வளவு எல்லாம் குடிச்சுன்னா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? மருந்துமே ஒரு அளவு தாண்டியே.
அம்மா நானே இந்த தாட்டி வந்து பதினெட்டு கிலோ அரைக்காம எட்டு கிலோ அரைச்சேன்.
ஆ ஆ என்ன இருக்குது உனக்கு பிரச்சனை?
எனக்கு சுகரு, லோ பேபி, ப்ரெஷரு, கயிறு, தைராய்டு தைராய்டு அப்புறம் வந்து ஸ்டோனு,
ஒண்ணு லோ பேபி, ரெண்டு மூணு தைராய்டு, நாலு நாலு அதான் சொல்லிட்டே முதல்ல கல்லுன்னு சொன்னியா?
கல்.
சொல்லலையா? சரி அஞ்சு.
அதான்
இன்னும் வேற என்ன உன் மனுஷனுக்கு வேற என்னத்தான் வேணும்? எல்லா உலகத்துல உள்ளது அத்தனையும் வச்சிருக்கிற.
ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் இங்க வந்தாதான் ஸ்ட்ராங்கா இருப்பேன்னு வந்தேன்.
அப்ப அப்ப நரவலை திங்காம இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் எந்த கடைக்கு போனாலும்.
எப்பவுமே நான் வந்து சும்மா இப்ப முதல்ல பதினாறு பதினேழு இட்லி தின்னேன்.
ஆஹ்
இப்ப பத்து இட்லி திங்கவே முடியறது இல்லம்மா.
பதினேழு இட்லி தின்ன விட்டு அழிச்சிட்ட, இப்ப பத்து இட்லி தின்னு இந்த வீட்டை அழிக்க போற.
அப்படின்னு சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா.
என்ன அப்புறம் என்ன காலையில பத்து இட்லி ஒரு பொம்பளை தின்ன விளங்கும் அந்த குடும்பம்?
என்னம்மா நீங்க நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். ஆக்கு திங்கிறவளுக்கு நல்லா தான் இருக்கும், ஆக்கிறவளுக்கு தான் வலிக்கும்.
நல்ல நல்லா இருக்கும் சட்னி, மிளகா சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, சாம்பார்.
ஆஹ் அதுதான் தின்னுட்டு இன்னைக்கு இப்படி நடுங்கிட்டு கிடக்குற.
ஏன் கேக்குறீங்க?
பத்து இட்லி அம்மா. ஏற்கனவே போன வீட்டுல பதினேழு இட்லி தின்னுபிட்டு இப்ப இங்க பத்து இட்லி. இன்னும் கடைசியில எத்தனை இட்லியில போய் நிக்குமோ தெரியல. அது நல்லா தான் இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு என்ன வலி வருத்தம்? முட்டை விடுற கோழிக்கு தானே வலி தெரியுப்பாங்களா அந்த மாதிரி.
ஓ
விடிய விடிய நடுங்கினாலும் ஒண்ணு கிடைக்காதுங்க எல்லாம். அடியை தவிர எதுவும் கிடைக்காது.
கன்ஃபார்ம் அது.
ஆஹ் கன்ஃபார்ம் தெரியுமில்ல. அதனால இப்ப இதை எடுத்து ஏண்டி எவ்வளவு மூடியோட வச்சிருந்தாலும் உலகில வச்சிருந்தாலும் அடி
நான் தாமா போட்டேன். ஏன் பேசுன பள்ளிகளெல்லாம் நடுக்குதுமா.
இல்லையே, ஒண்ணு இருக்கிறது நாலு தான் இருக்குது. இந்த கீ வரிசையில் மூணு இல்லம்மா.
காலை போக்கல எல்லாம் போய்
ஆஹ் பெப்ப பெப்ப ஆவங்களுமே போயிருவோம்.
ஆயிரும் போல.
பெப்ப பெப்ப ஆவங்களுமே போயிருவோம்.
அதுக்கு ஒரு பலன் சொல்லுங்கம்மா.
ஒரு பலனும் கிடையாது.
இந்த நாளைக்கு அந்த கீரையெல்லாம் பொறிச்சு கரைச்சி குடிக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
பச்சை பச்சையா இருக்கிறதெல்லாம்.
இந்த கீரை எல்லாமா?
அதுதான் இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம் ஒரு ஏழு கிலோ.
ஆ ஏழு கிலோ இங்கே வாங்கிட்டு போய் ஏழு கிலோ வாங்கிட்டு போய் குடிச்சு போட்டு.
ஆ ஆ ஏழு கிலோ போட்டு தண்ணி ஒரு ஒரு குடம் ஊற்றி இவ்வளோ சீரகம் இவ்வளோ குருமிளகு போட்டு.
ஆ ஆ நான் என்னங்கிறேன் தெரியும் திருமாங்கல்யம் என்னங்கிறேன் தெரியுமா?
ஆ
ஏழு கிலோ முருங்கைத்தழையை போட்டு அரைச்சி குடி, மீதி இது மாதிரி எட்டு கிலோ வாழைத்தண்டு நெல்லிக்காவும் போட்டு குடிச்சுக்க.
ஆ ஆ
எங்கேயாவது கடனை வாங்கியாவது ஆதார் கார்டு இருக்கா உனக்கு?
ஆ ஐயோ எடுக்கணும் எடுக்கலாமா?
ஆ
ஆ ஆ மெதுவா.
எடுக்கலாமாவா? இப்பெல்லாம் ஆதார் கார்டு தான் மெயினாக கேட்குறாங்க.
ஆ நீங்கள் இருக்கிறீங்கல்ல.
நாங்க இருப்போம், நீங்க இல்லாத காலத்துக்கு ஆதார் கார்டு இருந்தால் தான் கொண்டு போனாங்க.
ஆ ஆ என்ன சொல்கிறீங்கம்மா?
அப்புறம் இங்க என்ன வேற எங்க ஓலையில வச்சா எதுவும் பண்ண முடியுமா? இங்க வச்சு பணத்தை ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
போகணுமா, போய் வாங்கணும். ம்
கடைசியா யார் வாங்குறாங்களோ தெரியல. ஏடி இவ்வளவு காலையில பனி அடிக்குதுன்னு தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி வந்து நடுங்கிக்கிட்டு போய் இதை குடிச்சிட்டு வராட்டி என்ன?
இருந்தாலும் குடிக்கலாம் தானே.
ஐயோ.
ம் ஆ
போய் போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு
ஆ குடிப்பீங்களே. எண்ணி எண்ணி பார்த்தாலும் அவ்வளோதாம்மா.
இருமா இருமா ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கு நோட்டு.
ஆ ஆ அது எப்படி மோட்டும்? மிஷின் கொண்டு தட்டாமா? மிஷினில் போட்டு எண்றீங்களா? இவ்வளோ பெரிய மிஷின் இருக்கு.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அவ்வளவுதான் டாக்டர்காரன்னு பார்த்துட்டு வந்துடு.
இது என்ன வச்சுட்டீங்க?
ஆஸ்பத்திரி மிதிச்சாவே உனக்கு நோவு குணமாகி போயிரு. ஆமா சொல்லியிருக்கிறாங்க.
அது எந்த ஹாஸ்பிட்டலுமா?
உனக்கு எந்த ஆஸ்பத்திரியில சொன்னாங்க இவ்வளவு அரைச்சு குடிக்க சொல்லி?
எனக்கு வந்து அந்த இவரு அவர் பேரு நல்ல பேரு.
ஆஹ் நல்லா கழுத முத்தம் பார்த்த அப்ப தண்டி இப்படி கொண்டாந்து குடிச்சா காலையில வெறுவத்துல
அதெல்லாம் குடிக்கலாமா? குடுங்க குடிக்க.
மொத மொத இன்னைக்கு தான் குடிக்கிறியா இல்ல தினம் இப்படிதான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறியா?
குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆஹ்
இப்ப குடிக்கலான்னு வந்தேன். உங்க முன்னாடி குடிச்சிட்டா அது சரியாயிரும்ல, அதுக்கு தான் இங்க வந்தேன்.
ஆஹ் ஆமா, இங்க என் முன்னாடி குடிச்சு இங்க முடிஞ்சிட்டீங்கன்னா எடுத்துட்டு போக நான் இருப்பேன்ல.
ஏ புண்ணியம் தானம்மா.
அதுக்கு புண்ணியம் காசிக்கு பேர். இங்க இருக்கு நான் புண்ணியம் தேவை, நானே காசி போலான்னு தான் இருக்கிறேன். உனக்கு வேற புண்ணியம் வேற.
அப்படி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆஹ் நீ காலை வச்சுட்டு பண்ணினாவே புண்ணியம் தான். இங்க எப்பேற்பட்ட புண்ணியம் தெரியாது, எல்லாத்துக்குமே தெரியும். நீ வச்சுட்டு போற இடம் எப்படி புண்ணியமா இருக்கும். சிரிப்பு வேற சிரிச்சுக்கிற கேவலப்பட்ட சிரிப்பு. ஐயோ ஆஹ் தூக்கி தூக்கி போட மாட்டேங்குதுமா தூக்குறதுக்கு. ஆஹ் தூக்கி தூக்கி போடுது தூக்குறதுக்கு.
ம். இந்த விசேஷ வெப்பனா என்னன்னு தெரியல.
யாருக்கு
பிள்ளைகளுக்கு வேற.
யாருக்கு
சிங்கினி மங்கினி.
விசேஷமா?
ஆ.
ஒரு நாளும் கிடையாது.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் ஒரு விசேஷம்.
நான் இருக்கிற வரைக்கும் இல்ல. நான் போனதுக்கு அப்புறம் குத்துறியான்னு தெரியல. எனக்கு முன்னாடி நீ போயிருவ, உனக்கு அப்புறம் நான் போவேன்.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
சரி, உனக்கு முன்னாடி நான் போவேன். அப்படிதான் இந்த அவ அப்படித்தான் சொல்லுவா.
ஐயய்யோ! அப்படி சொல்லாதம்மா.
என் சம்மந்தி ஊருக்கு போயிருக்கா பாரு, இப்ப டெல்லிக்கு போயிருக்கிறா பாரு.
ஆ. ஆ.
அவ ஒரு நாள் சொல்றான் வண்டியில போகும்போது என்னவோ பேசிக்கிட்டு வந்தோம்.
ஆ. ஆ.
பேசி வந்து, அடி பாக்கியம், யாரோட நிலைமை யாருக்கு என்ன சொல்றது சொல்லு, யாரு உசுறு யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கிறோம்.
ஆ.
திடீர்னு நாளைக்கு உனக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போச்சுன்னு வச்சுக்க, நான் தூக்கி போட்டுறேன்.
அடி பாவிகளா! ஆ.
எனக்கு ஒண்ணு ஆகுது, அப்புறம் நீ தூக்கி போட்டுற அப்படின்னா.
ஆ. ஆ.
நான் சொன்னேன், சம்மந்தி சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்.
ஆ.
அந்த திடீர்னு ஒண்ணு ஆ- ஆவறது வந்து உன்கிட்ட இருந்தே ஆரம்பினேன்.
ஆ. ம். அவங்கள்ட்ட இருந்து.
ஆஹ் இப்ப திடீர்னு அவளுக்கு ஒண்ணு ஆயிடுது, நான் எடுத்து போட்டுறேன்.
ம். ஆ. ஆ.
அப்புறம் எனக்கு ஒண்ணு ஆனா அவ எடுத்து போட்டு போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லாம திடீர்னு ஆவறதை என்னில இருந்து தான் ஆரம்பிக்கிறாளுங்க.
ஆ. ம். ஒண்ணு. அவளுந்து தான் ஆரம்பிக்கணும்.
ம் டெல்லி போயிருக்கிறா,
சொல்லுங்க. நீ எப்போ வருவாளாம்?
வருவா, அவ வேலையெல்லாம் முடிச்சுட்டா வந்துருவா.
அ, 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 அ.
இருக்கிறா. பார்த்துட்டான்னா போடுவா கமெண்ட்ல எழுதி, வேகமா சரியா அடியே பாக்கியம் அப்படின்ட்டு.
ம். ம், ம், ம்.
என்ன மக்களே இப்படி குடிச்சு புட்டு, இப்படி காலையில எழுந்திரிச்சு குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் குடிக்கிற பாத்திரத்தை பாருங்க.
ம்.
உலகத்துல இப்படி ஒரு ஜூஸ் பாத்திரத்தை நான் பார்த்தது இல்ல.
ஐயோ! கீழ கொட்டாதீங்கம்மா.
கீழே கொட்டினாலும் போய் நாலு ஊருக்கு வித்துட்டு வா, இதை கொண்டு போய்.
ம்.
அநியாயம் ஒரு அளவு இல்லையாம்மா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து வாழைக்கிழமை.
வாழாம போவ வியாழக்கிழமை தானே, அதுக்கு தான் வாழைக்கிழமைங்கிறியா?
ம். வாழைக்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சொர்க்கவாசல் திறப்பு விழாவா நாளைக்கு, வைகுண்டா ஏகாதசி.
ம். ஆமா. ஏகாதசி.
ம் ஆ
கால் வச்சுட்டா போதும். நேரா சொர்க்கம் தானாம்மா.
ஆ
ஆ.
அதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் எல்லாருமே. இப்ப வந்து நீ போய்
இல்ல நான் நான் பிரம்ம முகூர்த்தத்திலே போய் கால் வச்சிருவேன். வச்சு ஏற்கனவே கிடுகிடுன்னு இருக்குதா? நேரா ஸ்ட்ரெயிட்டா சொர்க்கம் தான்.
அங்க கோயில்ல போய் சரி சரி, அதெல்லாம் ஒரு சில புண்ணியம் பண்ணியிருந்தா தான் சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லுவாங்க.
நான் எப்பவுமே புண்ணியம் தானே பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா, புண்ணியம்தான்.
அ, அ.
எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கிறியோ, ஏகப்பட்ட புண்ணியம்.
அ.
அதனால வைகுண்ட ஏகாதசிக்கு பக்கத்துல இந்த பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா உறவுகளே நாளைக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க. சொர்க்கவாசல் திறப்பாங்க. கண்டிப்பா நம்ம கஷ்டங்கள்லாம் நீங்கணும். நல்லபடியா போய் நீங்க சாமி கும்பிட்டு வாங்க. நம்ம திருச்சியில நிக்க நில கொள்ளாது இடம். ஸ்ரீரங்கத்துல எல்லாம் அம்புட்டு கும்பலா இருக்கும் அந்த ஊர்ல. நம்ம ஊர்ல எந்தெந்த ஊர்ல பெருமாள் கோயில் இருக்குதோ கண்டிப்பா போயிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டு வாங்க உறவுகளே. பாருங்க, காலையில நடுங்கிட்டு இருக்குது, எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வந்தேன், நானும் ஊருக்கு வந்துட்டேன். எல்லாம் நடுங்கிட்டு கிடக்குதுங்க. ஆ கையை நிப்பாட்டுரி, ஆ நிற்கும். ஆளுங்களை கண்டா தான் நடுங்கும், அப்புறம் நின்றும். அந்த மாதிரி ஒரு வியாதி இவளுக்கு இருக்குது. லோ பேபி இருக்குதாம்மா. எந்த ஊர்?
Low baby.
ஆ நல்ல வேளை ஸ்மால் பேபி இருக்குதுன்னு சொல்லாமல் போனான். சொல்லியிருந்தா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் வயசான காலத்துலன்ட்டு. வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே.
நீங்கள் நினச்ச மாதிரி வீடியோலாம் நிறைய பதிவிடுவோம். ஊருக்கு போயிட்டு ஒரு மூணு நாளாக, அதனால் வீடியோ போட முடியல. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வாயில் என்னடி?
வாங்க.
ஆ, வாங்க, இவ சாப்பாடாக்கி வச்சுருக்கேன், சாப்பிட்டு போவாங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இப்போ ஊசி போட போறாங்க ஆஸ்பத்திரிக்கு. நன்றி.